படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
செந்தமிழே உயிரே நரம்தேனே சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. தமிழ்நாடு அரசினுடைய தலைமை இலச்சனை கோட்டையில் கொலுவிருக்கிறது, வாய்மையே வெல்லும் என்று. பல பேர் என்ன கருதி கொள்கிறார்கள் வாய்மை என்றால் உண்மை என்று. ஆனால் உண்மையை தாண்டி வாய்மைக்கு ஒரு பொருள் இருக்கிறது. வாய்மை என்பது என்னவென்றால், எந்த தீமையும் கலக்காத சொற்களை எவன் ஒருவன் பேசுகிறானோ அதற்கு பேர்தான் வாய்மை என்று வள்ளுவர் அற்புதமாக சிந்தித்து ஒரு திருக்குறளை சொல்லுகிறார். வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமையில்லாத சொலல் என்று வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சிந்தித்திருக்கிறார். இதை ஓராயிரம் முறை யோசித்து பார்த்தால் அவனுடைய சிந்தனையை நினைத்து நினைத்து வியப்பதா, அவனுடைய சிந்தனையை நினைத்து நினைத்து நெகிழ்வதா புரியவில்லை. வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமையில்லாத சொலல். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.